இந்த அனர்த்தமான எண்ணம் எவ்வாறு என் மனதில் உதித்தது என்று தெரியவில்லை. ஒரு ஸ்திரீ 5 ஆடவரை விவாகம் செய்து எவ்வாறு அவர்களோடு வாழ்வாள்? இது அதர்மமாகும் கோவிந்தா, அதர்மமாகும்.
ஏன் நீ அவ்வாறு அதர்ம முடிவினை தேர்ந்தெடுத்தாய் திரௌபதி?
நான் வேறு என் செய்வேன் கோவிந்தரே? மாதா குந்தியின் 4 புதல்வர்கள் துறவரம் மேற்கொள்வதை தடுக்க வேண்டும் அல்லவா? அச்சம்பவம் நிகழ்ந்தால் தாயின் மனமானது உடைந்து விடும் அல்லவா? அனைவரும் என் நலனுக்காக அவரவர் ஆனந்தத்தை தொலைக்க எண்ணினார்கள். அவ்வாறு இருக்க சுயநல எண்ணத்தோடு நான் எவ்வாறு செயலாற்றுவேன் கோவிந்தரே? தன் சகோதரர்கள் நால்வரும் துறவரம் பூண்டு